நம்ம சேனலில் அதிகமாக சினிமா விமர்சனங்கள்லாம் பண்ணுறது இல்லைங்க. நம்ம அதிகபட்சமாக பண்ணது சார்பட்டா பரம்பரை, அப்புறம் இந்தியன் 2வை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். இப்போது தங்கலான் பற்றி பேசலாம்னு தோணுச்சுங்க. தங்கலான் பற்றி விமர்சனங்கள் நிறையா சோஷியல் மீடியாவில் வந்துருச்சு. நான் ஒரு சில வார்த்தைகள் அதை பற்றி பேசலாம்னு யோசிச்சேங்க. தங்கலான் அப்படிங்கிறதுக்கு பெயர் காரணம் என்ன? தங்கலான்னா பூர்வக்குடிகளில் ஒரு முக்கியமான பெயராமாங்க. மக்களுக்காக போராடுபவர், மக்களுடைய லீடர், மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்பவருக்கு தங்கலான்னு பேர் வைப்பாங்களாமா. கிராமத்தை காப்பவருக்கு தங்கலான் பேர் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட இயக்குனர் சொல்லியிருக்காருங்க ஒரு பேட்டியில். Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir இவங்க எல்லாரோட ஃபேன்ஸும் சேர்ந்து ஒருத்தருடைய படத்தை பார்க்குறாங்கன்னா அது விக்ரம் சாருக்காக தான் இருக்கும். ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் இஷ்யூ ஆயிருக்கும், அதை நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. 58 வயசாகிற விக்ரம் சாருடைய டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க்கு எல்லா ஃபேன்ஸுமே அவருக்கும் ஃபேன்ஸ் தாங்க. எங்கே கேள்வி கேட்கணுமோ அங்கெல்லாம் கேட்காம இங்கே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க.